அஸ்ஸலாமு அலைக்கும். மூன்று விதமான மல்லிகைப்பூ மாடி தோட்டத்தில் பூத்த பூ. இது இது ஒரு விதமான மல்லிகைப்பூ. இது இது ஒரு விதமான மல்லிகைப்பூ.
இது ஒரு ரகம், அது ஒரு ரகம்.
குண்டு மல்லி. இதில் ஓரத்தில் கொஞ்சம் கட்டியிருக்க பூ ஊசி மல்லி. இது மற்றது மல்லிகை. மூன்று வகையா நான்கு வகையான மல்லிகைப்பூ.
மூணு நாலு.
ஓரத்தில் நான்கு பூ ஊசி மல்லி, பாக்கி மல்லிகைப்பூ. இது ரோஜா பூ போல் உள்ள மல்லிகைப்பூ. இது குண்டு மல்லி. இன்னும் மலரவில்லை, மொக்கா பறிச்சிட்டேன். சூப்பராக அழகாக பூத்துருக்கு. ஒரு வாரமாக இந்த மாதிரி நல்லா பூ பூக்குது மாடி தோட்டத்தில். சூப்பராக இருக்குது. அஸ்ஸலாமு அலைக்கும்.